Palani Murugan கோவிலில் நாற்பத்தி ஆறு லட்சம் செலவில் செய்யப்பட்ட புதிய தேரின் வெள்ளோட்டம் நடைபெற்றது. அமைச்சர் சேகர் பாபு, சக்கரபாணி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழாவில் பயன்படுத்துவதற்காக புதிய தேர் செய்யப்பட்டது. இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாயில் ஒதுக்கீடு செய்யப்பட்டு தேர் செய்யும் பணி கடந்த ஒரு வாரமாக நடைபெற்று வந்த நிலையில் தற்போது பணிகள் நிறைவடைந்தது. இந்நிலையில் இருபது டன் எடையில் மரத்திலான புதிய தேரை வடிவமைத்துள்ளன. இந்த புதிய தேரின் வெள்ளோட்ட நிகழ்ச்சி இன்று பெரியநாயகி அம்மன் கோவில் முன்பு நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தேரில் கலசம் வைக்கப்பட்டது. பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட புதிய தேரின் வெள்ளோட்டத்தை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி துவங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி மற்றும் அறநிலைத்துறை அதிகாரிகள், பக்தர்கள் என பலரும் தேரின் வெள்ளோட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.